வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து இருபத்தி அஞ்சாவது நாள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வார்ம் வாட்டரும் வெந்தயம் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமைக்காத ஃபுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வாங்கி வச்சுருந்த மாங்காய் நல்லா பழுத்து ரெடியாக இருந்துச்சு. கூடவே ஒரு சிக்குவும் இருந்துச்சு. இதை வச்சு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சிக்கு வந்து ஒரு சிக்கு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். மாம்பழத்தில் கொஞ்சமாக மட்டும் கட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். அது கூட வந்து என் கைக்கு ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை. நிலக்கடலை அதிகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஃப்ரெண்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நேற்று மதியம் தான் அதை நான் பார்த்தேன். இனிமேல் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். கூடவே வந்து ஒரு டேட்ஸு, அதுக்கப்புறம் முழு நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துகிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து மணிக்கு போல் கொஞ்சம் மாதுளம்பழம் ஜூஸ் ஒரு அரை கப் அளவுக்கு மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்து அதையும் குடித்தாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து நான் சோறு தான் வழக்கமாக சாப்பிடுவேன் இல்லையா. நே ஒரு வாரமாக weight ஏறிட்டே போகுதுன்னு நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க கார்போஹைட்ரேட்டை சாப்பிட்றத சாப்பிட்றதையும் கொஞ்சம் கேர் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி இன்றைக்கி சோறை வந்து ஸ்கிப் பண்ணிடலான்னு சொல்லி காலையில் செஞ்ச சப்பாத்தி வீட்டில் இருந்துச்சு. சரி ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் எடுத்துகிட்டு எக்கு ஆம்லேட் போட்டு சப்பாத்தி எக் ரோல் மாதிரி பண்ணி ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் எடுத்துக்கிட்டேன். கூடவே வந்து ஒரு சுக்குமல்லியும் எடுத்து மத்தியானம் லஞ்சை சூப்பராக முடித்தாச்சு. நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. சூப்பராக சாப்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து ஒரு சுக்குமல்லி எடுத்தேன். வழக்கமாக இது கூட கடலை எடுப்பேன். கடலை வந்து நிறையா எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறனால ஸ்கிப் பண்ணிட்டேன். அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் ஃபுட்டு இது இனிப்பு அவல். வழக்கமாக இதில் கொஞ்சம் நெய் அதிகமாக ஊற்றுவேன் நெய் அதிகமாக ஊற்றுவேன். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பும் கொஞ்சம் அதிகமாக போடுவேன். அது எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு வழக்கம் போல் தான் செஞ்சுருக்கேன். குவான்டிட்டியும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன் வழக்கத்தை விட. அவ்வளோதான், டின்னரை இதோட முடித்தாச்சு. நேற்றைக்கு இருபத்தி ஒன்றாந்தேதி இல்லையா, எவ்வளோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் வந்து கோல் செட் பண்ணியிருப்பேன் இல்லையா, அதை வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த வாரம் வந்து நாலு நாளுமே அழகாக பத்தாயிரத்துக்கு மேலே நடந்து கோலை வந்து ரீச் பண்ணிகிட்டே வரேன். சூப்பராக போய்கிட்டு இருக்கு வாக்கிங். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையிலே weight செக் பண்ணி பார்க்கும்போது பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு எனக்கே. என்னென்னா இந்த weight வந்து நேற்றைய வெயிட்டை விட தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் weight வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. இவ்வளோ அதிகமாக weight குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இவ்வளோ அதிகமாக குறையும் போது அடுத்தடுத்த நாள் டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் weight ஏறும். சரி இருந்தாலும் பரவாயில்ல, குறைஞ்ச வரைக்கும் சந்தோஷம்னு கேலண்டரில் நோட் பண்ணி வச்சுட்டேன். இந்த weight, அதாவது சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் த்ரீ இருக்கு இல்லையா, இந்த weight வந்து நான் weight loss ஜேர்னிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த வெயிட்டுக்கு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நோட்லேயும் நோட் பண்ணி வச்சுட்டேன். நேற்று வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தேன். பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நேரம் சமைக்காத ஃபுட்டு சாப்பிடணும்னு நினச்சிருந்தேன், அதையும் பண்ணிட்டேன். நேற்று வந்து சுகர் எடுக்கவே இல்லை. அப்புறம் ஆறு மணிக்கு முன்னாடி டின்னரை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக நாலு நாலரை லிட்டர் தண்ணியும் குடித்து முடிச்சிட்டேன். பர்ஃபெக்டாக சூப்பராக முடிஞ்சிச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.